வணக்கம் நண்பர்களே, பூமிகாரகம் சொல்லக்கூடிய செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியோட அதிபதியாக சொல்லப்படுற ஒரு செவ்வாய் பகவான் தான். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும் அடங்கியிருக்குது. இவங்க எத்தனை கஷ்டம் வந்தாலும் அவங்கள அவங்களே தேத்திக் கொள்ளக்கூடிய சுபாவம் கொண்டவங்க. பதுங்கி பாயிற புளிய மாதிரி தான் இவங்களுடைய குணம் அமைஞ்சிருக்கும். இவங்களுடைய ராசிக்கு ருணரோக சத்ருசன்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் இருக்கிறதால பலருக்கு ரத்த அழுத்தம், முடி உதிர்தல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கலாம். விருச்சிக ராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரமும் அகன்ற நெற்றியும் அமைதியான உருவமைப்போடு இருப்பாங்க. பார்க்கறதுக்கு அமைதியாக இருந்தாலும் கோபம் இவங்களுக்கு அதிகமாக வரும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்கிறதுக்கு உதாரணம் இவங்க தான். அதே மாதிரி கவலை இல்லாமல் சட்டுன்னு வார்த்தை விடக்கூடியவங்க. மாநிறம் மேல்புருவங்கள் உயர்ந்து காணக்கூடிய இவங்க நடவோட பாவனையில ஒரு கம்பீரம்னு இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க நியாய அநியாயங்களை தெள்ள தெளிவாக எடுத்திருக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. அதே மாதிரி பார்க்கறதுக்கு அப்பாவி மாதிரி இருந்தாலும் விளையாட்டு போட்டிகளில் முதலிடம் பிடிக்கக்கூடியவங்களாகவும் எதையும் விட்டு கொடுக்காத குணம் கொண்டவங்க. அதே மாதிரி தனமாக குடும்பஸ்தானத்தில் அதிபதியாக இருக்கிறதால இவங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே செல்வ வளங்கிறது நீடிக்கும். மேலும் உங்களுக்கு எந்த மாதிரி பலன் ஏற்பட போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியாக அணுகிறது மூலமா ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களில் வாழ்க்கை துணை மூலயமா பல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி 7ஆம் இடத்துல சூரிய பகவான் இடாமர்வு செஞ்சிருக்கிறதால பல நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய வாய்ப்புகளை பெற போறீங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்க்கிற பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரங்களில் அமைஞ்சிருக்குது. நீங்கள் நினைச்ச விஷயம் எல்லாமே நடக்கும். ரொம்ப யோகமான காலமாக அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்குமே வேலை பார்த்து வந்த நீங்கள் தொழில் துவங்க வேணுங்கிற ஒரு ஆசை உங்கள் மனசுல இருக்கும். அது நனவாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேலும் நீங்கள் புதுசாக துவங்கி இருக்கிற தொழிலுக்கு எதிர்பார்த்ததை விட வரவேற்புங்கிறது அதிகமாகவே இருக்கும். அரசு இல்லைன்னா அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல நட்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இதனால அரசோட உதவிகள் பெறக்கூடிய வாய்ப்பும் பெற்றிருக்கிறீங்க. பொருளாதாரம் பார்க்குறப்ப பணத்துக்கு பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் கௌரவத்துக்கு எந்த குறைபாடும் தொடர்ந்து வராது. 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துல சுக்கிர பகவானோட செவ்வாய் பகவான் கூட்டணி அமைச்சு ஆட்சி செய்கிறாங்க. அதனால இந்த வாரங்களில் அடிக்கடி வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட உடல்நல அக்கறை காட்டுறது அவசியம்.
அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயம் அந்த வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வண்டி வாகனங்கள்ல ஆக்ரோஷமா ஓட்டிட்டு போகாம நிதானமா சொல்றது தான் நல்லது. நிறைய விஷயங்கள் நீங்க நினைச்சது மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரங்கள் அமைஞ்சிருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த கல்லூரியில நிறைய பேருக்கு சீட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க தொடர்ந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க மனோபலம் அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாம காரிய வெற்றிங்கிறது உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்கள் தொடர்ந்து எப்போதுமே தைரியக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாய், ஞானக்காரகன் குரு இவங்களோட அம்சத்துல பிறந்த விசாகம் 4ஆம் பாத நட்சத்திரக்காரங்களுக்கு துணிச்சல் அறிவாற்றங்கிறது எப்போதுமே அமைஞ்சிருக்குது. இந்த வாரங்கள்ல உங்களுக்கு பொன்னான காலம்னு சொல்லலாம். உங்க நட்சத்திரநாதன் 12 ஆண்டுகளுக்கு பின்னாடி 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறதால இந்த வாரங்களை மட்டும் இல்ல, இந்த மாதம் முழுவதுமே குரு பார்க்க கோடி புண்ணியங்கிறது பொருந்தும். இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட இருந்த சங்கடம் இப்ப விலகி போக போகுது. அந்தஸ்து கௌரவம் எல்லாமே உங்களை வந்து சேரக்கூடிய காலமாகும். வேலை வாய்ப்பு, புதுசா தொழிலை தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, தொழிலை முன்னேறணும்னு நினைக்கிறவங்க, சொத்து சேர்க்கை உண்டாகணும்னு நினைக்கக்கூடிய உங்க கனவு எல்லாமே நனவாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரக்கூடிய வாய்ப்பும், 4ஆம் இடத்து சனியில 10ஆம் பார்வை உங்க ராசிக்கு ஏற்பட்டிருக்கிறதால உடல்நிலையில அப்பப்ப பாதிப்பு ஏற்படலாம். உங்களுக்கு குருவோட பார்வையால உடல்நிலைங்கிறது சீராகும். வெளிநாட்டு முயற்சி, கூட்டு தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. வருமானம் பல வகையில் வர ஆரம்பிக்கும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை சீராகும். குடும்பத்துல இருந்துட்டு இருந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். புதுசா பதவி, பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். விவசாயிகளுடைய நிலையில ஒரு முன்னேற்றங்கிறது உண்டாகும். மாணவர்களா இருக்கிறவங்க மேற்படிப்பு என்ன நிறைவேறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. நீங்க ஆலங்குடி குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரங்கள்ல நன்மை அதிகரிக்கும். ஆயுள்காரன் சொல்லக்கூடிய சனி, சகோதரக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களுடைய அம்சத்துல பிறந்த அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு நிதானமா செயல்பட்டீங்கன்னா நினைச்சதை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த வாரங்களை உங்களுக்கு யோகமான வாரம்னு சொல்லலாம். 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு ஒரு பக்கம், மாதத்தோட பின்பகுதியில 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய விஷயங்களால உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி வழங்கக்கூடிய ராசிநாதன் இன்னொரு பக்கம், லாபசான கேது யோகம்னு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு முன்னேற்றம் தரதா தான் அமைஞ்சிருக்குது. முந்தைய காலகட்டங்களில் உடலாலையும் சரி மனதாலும் சரி தொழில், உத்தியோகம், வருவாய்ன்னு பல நெருக்கடிகளை சந்திச்சு வந்து உங்களுக்கு இனி விடுதலை கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இனி வரைக்குமே இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் விலகும். உடல்நிலையில இருந்துட்டு இருந்த சங்கடம் கூட நீங்கும். நீண்ட நாள் கனவு நனவாக போகுதுன்னு சொல்லலாம். செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு உடல்நிலையும் மனநிலையும் சூறாகும். குடும்பத்துல இருந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலம் அமைஞ்சிருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு புதுசான வீட்டுல பால் காய்ச்சக்கூடிய வாய்ப்பும், விவசாய பெருமக்களா இருக்கிறவங்களுக்கு விளைபொருளுக்கு எதிர்பார்த்த விலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பெற்றிருக்கிறீங்க.
மாணவர்களாக இருக்கிறவங்க நீங்க மேற்படிப்புக்காக செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அதே மாதிரி தொடர்ந்து நீங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே நீங்கும். கல்விக்காரன் சொல்லக்கூடிய புதன், ரதக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களுடைய அம்சத்துல பிறந்த கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வீரம் விவேகங்கிறது உங்களுக்கு எப்போதுமே அமைஞ்சிருக்குது. இந்த வாரம் வாழ்க்கையில பல நன்மைகள் உண்டாக்கக்கூடிய வாரமாக தான் இருக்குது. இது வரைக்குமே நீங்க அடைஞ்சிட்டு வந்த சங்கடம் இனி விலகி விடுதலைங்கிறது கிடைக்கும். உங்க நட்சத்திரநாதன் இந்த வாரங்கள்ல மட்டும் இல்லை, இந்த மாசம் முழுவதுமே உங்களுக்கு நன்மை வழங்கிருக்கிறாங்க. பின்பகுதியில ராசிநாதன் யோகத்தை உண்டாக்கி தருவாங்க. புதுசா இடம் வாங்குறது, ஒப்பந்தங்களை கையெழுத்திடுறது, எதிர்காலத்துக்குரிய பல நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறீங்க. குரு பகவானோட பார்வை லாபஸ்தானம் ராசிக்கு அமைஞ்சிருக்கிறதால பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. நெருக்கடி விலகும். தொழில இனி எல்லாத்துலேயும் சிறப்பு தான். வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்க முயற்சி வெற்றியாகும். உடல்ல இருந்துட்டு அந்த சங்கடம் கூட இனி விலக போகுது. வழக்கு ஏதாவது இருந்தா அது சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பும் உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பெண்களா இருக்கிறவங்க நினைச்சதை சாதிக்க முடியும். வாழ்க்கை துணையோட இணக்கமான நிலை அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க எதிர்பார்த்த பதவி பொறுப்பு இது எல்லாமே வந்து சேரும். விவசாயிகளா இருக்கிறவங்க கவனமா செயல்படுறது மூலமா லாபம் பார்க்க முடியும். கலைஞர்களா இருக்கிறவங்க புதிய ஒப்பந்தம் உண்டாகக்கூடிய வாய்ப்பும், மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க மேற்கல்விக்கு ஆசைப்பட்ட இடங்கள்ல உங்களுக்கு இடம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்கள் தொடர்ந்து பெருமாள் வழிபாட்டை செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து தரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் குடும்பத்துல சரி, வீட்டிலையும் சரி, வெளியிலையும் சரி உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கக்கூடிய வாரங்களாக தான் அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்குமே தொழில இருந்த முடக்கம், ஒரு தொய்வு நிலை அது எல்லாமே மாறும். அதே மாதிரி வாழ்க்கை துணை உறவுகளால அனுகூலங்கிறது அமைஞ்சிருக்குது. சகோதரர்கள் கூட உதவி கேட்டு உங்ககிட்ட வருவாங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டாகும். பெண் இல்லைன்னா பெண் பிள்ளையின் திருமணம் தொடர்பான முயற்சி சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அலுவலகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சக ஊழியர்கள் அனுசரணையா இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பணியிடத்துல மாற்றங்கிறது இருக்கும். வியாபாரத்துல புதிய முயற்சிகள் எதுவும் இப்போதைக்கு செய்யாம இருக்கிறது தான் நல்லது. விற்பனையும் லாபமும் வழக்கம் மாதிரியே இருக்கும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு நல்லாவே அமைஞ்சிருக்குது. குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்துல பொறுமையை கடைபிடிச்சிட்டு வரதான் இந்த காலகட்டத்தில் அவசியம். வேலைக்கு போற பெண்களுக்கு சில சலுகைகள் இந்த வாரங்களில் கிடைக்கலாம். நீங்க தொடர்ந்து மீனாட்சி அம்மனை வழிபட்டு வர்றது நல்லது. வியாபாரத்துல புதிய முயற்சிகள் செய்யாம இருக்கிறது இந்த வாரத்துல மேலுமே நல்லதா சொல்லப்படுது. அதே மாதிரி தினமும் வீட்டு பூஜை அறையில 27 முறை மீனாட்சி அம்மன் மந்திரங்களை சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். மொத்தத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீங்க தொடங்கக்கூடிய காரியங்கள் வெற்றிகரமாக தான் முடியும். அரசாங்க காரியங்களா இருந்தா கூட இழுபறியா இருந்தாலுமே உங்க பார்வைக்கு அது இழுபறியா இருந்தாலுமே முடிவுல சாதகமா முடியும். தாய் வழி உறவுகளால நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பும், தொலை தூரத்தில் வரக்கூடிய செய்தி கூட எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அப்பப்ப சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தாலுமே உடனே நீங்கிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது, இதனால பிரச்சனையை பெரும்பாலும் தவிர்த்திடலாம். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்குண்டான வாய்ப்புங்கிறது அதிகமாக அமைஞ்சிருக்குது. வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சியில தடை தாமதம் ஏற்பட்டு நீங்களாம். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. பிள்ளைகளால சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்குது. தாய் வழி உறவுகளோட எதிர்பார்த்த காரிய அனுகூலமா முடியும். பிள்ளைகளோட பிடிவாதம் இனி நீங்கும். கூடுமான வரைக்கும் அவங்கள கண்டிக்காம எதையுமே பேசி புரிய வைக்க பாருங்க. அனுசரிச்சு போகிறதா நல்லது. அரசாங்க வகையில சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்களாம், அதனால கவனமா இருங்க. சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூடவே நீங்க இந்த வாரங்களில் குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு பலருக்கு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டும் செஞ்சுட்டு வாங்க. இதனால மகிழ்ச்சியான வாரங்கள் அமையும். எதிர்பாராத விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த வாரங்களில் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.